காரைக்கால் ஸ்ரீகோதண்டராமர் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு ஸ்ரீசீதாராமன் திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். காரைக்கால் கோவில்பத்து பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்வர தபஸ்வினி சமேத ஸ்ரீ பார்வதீஸ்வரர் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட ஸ்ரீ கோதண்டராமர் ஆலய மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஸ்ரீகோதண்டராமர் - சீதா திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஆலய வளாகத்தில் ஸ்ரீசீதாராமன் திருக்கல்யாண வைபவம் வைதிக முறையில் சிறப்பாக நடைபெற்றது. சீர்வரிசை எடுத்து வருதல், மாலை மாற்றுதல், மாங்கல்யதாரணம் மற்றும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீகோதண்டராமர், சீதா தேவி, லட்சுமணன், பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆகிய மூலவர்களுக்கு மகாதீபாராதனையும் நடைபெற்றது.
கோவிந்தா. மாங்கல்யம் தந்து நானேன ஜகஜீவன ஹேதுனா கண்டே பத்மாகோதே துவஞ்சீவ சரதாம் சதம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நம.
ஸ்ரீகோதண்டராமர் - சீதா திருக்கல்யாண வைபவத்தில் புதுச்சேரி குடிமை பொருள் துறை அமைச்சர் திருமுருகன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.